வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்தில் இருந்து. நாம் இப்பொழுது காணவிருப்பது நட்சத்திரங்களின் அடிப்படையில் 2023 ஆண்டிற்கான புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும், எந்த விஷயத்துல நம்ம பண்ணலாம், எதெல்லாம் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நாம் விரிவாக பார்க்க போறோம். நட்சத்திர மண்டலங்களில் 27 நட்சத்திரங்களில் 8வது நட்சத்திரம் இந்த பூசம் நட்சத்திரம். இவர்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான். பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் கடக ராசியிலேயே வருதுங்க. இப்போ இந்த 2023ல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. பணம் பல வழிகளில் தேடி ஓடி வந்து சேரும். அதை தடுக்க அந்த கடவுளாலேயே முடியாதுங்க. 2023ஆம் ஆண்டு அற்புதங்கள் நிறைந்த ஆண்டாக அமைந்துள்ளதுங்க. காரணம், மே மாசம் வரைக்கும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு பக்காவா கிடைக்க போகுது. எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை என்பதால எல்லா விதமான தோஷங்களும் தவிடுபொடி ஆகுங்க. எதை பார்த்தும் பயப்படாதீங்க. இந்த காலகட்டத்தில் பயப்படணும் அப்படின்னாக்கா உங்க பேரு கேட்டு போகாம பாத்துக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியை விட நட்சத்திரங்கள் அடிப்படையில பாக்குற பலன்கள் பிரெடிக்ஷன் 100% அக்யூரேட்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வீடியோவை பாக்குற எல்லாருக்குமே முதற்கண் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வருஷம் எல்லாருக்குமே எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே சரி, அவங்க ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டமா அட்டகாசமா அசத்தலா அதிரடி சரவெடியா மங்களகரமா இருக்கணும்னு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. இந்த வருட பெயர்ச்சி எல்லா நட்சத்திரத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஜனவரி மாசம் ஆரம்பத்திலேயே சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. ஏப்ரல் மாச வாக்குல குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. அக்டோபர் மாச டைம்ல ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே தனித்தனியா பார்த்திருப்பீங்க. ஆனா எல்லாத்தையும் சேர்ந்து கொடுக்கிற ஒரு கலவையான பெயர்ச்சி தான் வருட பெயர்ச்சி பலன்கள். இந்த அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சியை வச்சு எந்த நட்சத்திரம் ரொம்ப சூப்பரா தூளா இருக்கும், எந்த நட்சத்திரம் கொஞ்சம் டல்லா வீக்கா இருக்கும், எந்த நட்சத்திரம் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கு அப்படின்னு பாக்குறது தான் வருட பலன்கள். அதனாலதான் எல்லாரும் மற்ற பெயர்ச்சி பலன்களை விட புத்தாண்டு பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா புத்தாண்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நியூஸ் பேப்பர் கூடிய வருட பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா புக்கு கொடுப்பாங்க. அவ்வளவு முக்கியத்துவங்க, இம்பார்ட்டன்ட்.
ஆனா இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி வீடியோவை போட்டு மக்களை ஒரு பதட்டத்தோடையே வச்சிருக்காங்க.
யூடியூப்ல பொதுவாகவே சனி பகவான் எப்பெல்லாம் பெயர்ச்சி ஆகிறாரோ அந்த காலகட்டத்துல உலகமே மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்குங்க. உலக அரசியல், பொருளாதாரம் மற்றும் சில நாடுகளில் ஏற்கனவே நடந்த, இப்போது நடக்கும், நடக்க போகும் போரால பொருளாதார வீழ்ச்சி, கொரோனா மாதிரியான வைரஸ்களால் ஒரு சில நாடுகள்ல பாதிப்பு. எனக்கு தெரிஞ்சு நம்ம எல்லாருமே வந்து கொரோனா தடுப்பூசி போட்டுட்டோம்னு நினைக்கிறேன். கண்ணுக்கு தெரிஞ்ச விரோதியா இருந்தா இருந்து அடிச்சு துரத்திடலாம், தூள் பண்ணிடலாம். ஆனா கண்ணுக்கே தெரியாத கிருமி கிட்ட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அதனால தடுப்பூசி போடாதவங்க போட்டுக்கங்க, பூஸ்டர் பேக் போடலனா போட்டுக்கங்க. விவசாயத்துல முன்னேற்றம், விஞ்ஞானத்துல முன்னேற்றம் என்று அனைத்தும் வித்தியாசமா நமக்கு பிடிச்ச மாதிரியே நடக்குங்க. கடந்த 3 வருஷமா விகாரி சர்வாரி பிலவ எனும் tamil வருட பெயர்களுக்கு ஏற்றதை போலவே உலக மக்களின் வாழ்க்கை மொத்தமுமே கர்ண கொடூரமா கொரோனாவால பாதிக்கப்பட்டது. ஆனா இனி அப்படி இருக்காது, பயப்படாதீங்க. புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் வருங்க, அது எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கும்.
10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் எப்படி வீட்டுக்கே வந்துச்சோ, 5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சாப்பாடு எப்படி வீட்டுக்கே வந்துச்சோ,
2022 புத்தாண்டுலயே நான் சொல்லியிருப்பேன், எலக்ட்ரிக் கார் பைக்லாம் நிறைய இன்ட்ரோடியூஸ் ஆகும், அறிமுகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. 2023 அது இன்னும் ஒரு படி மேல போய் சூப்பரா இருக்குங்க. நம்மளுடைய ஜெனரேஷன் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், எல்லாமே வியப்பா இருக்கும். இன்னொரு 10 வருஷத்துல பறக்கும் பைக்கே நம்ம கையில இருக்குங்க. நம்ப முடியல. இப்படிதான் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செல்போன் வச்சிருப்போம், இங்க இருந்து எங்கேயோ இருக்கவங்க கிட்ட ஒயர் இல்லாம பேசுவோம்னு சொன்னா யாருமே நம்பல. லேப்டாப்ல வீடியோ கான்பரன்சிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா யாருமே நம்பல. இது எல்லாமே உங்களுக்கான எடுத்துக்காட்டு. நீங்களே பாருங்க, 10 வருஷத்துல உலகம் மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்கும்.
ஆன்லைன் மார்க்கெட்டிங் மற்றும் அது சம்பந்தமான பிசினஸை கத்துக்குங்க, அதுதாங்க எல்லாத்தையுமே தீர்மானிக்கும்.
சரி, இந்த வருடம் இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு முன்னேற்றமா, பயமா, பதட்டமா பார்த்துடலாம் வாங்க. பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் கடக ராசியிலேயே வருதுங்க. இவர்களின் ராசி அதிபதி சந்திர பகவான். இப்போ இந்த 2023 பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. ஏற்கனவே கடந்த 2.5 வருஷமா கெண்டக சனியால கடக ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சனி பகவான் மட்டுமே கிடையாதுங்க, குரு பகவான், ராகு கேது என்று யாருமே சப்போர்ட்டே இல்லாத சூழ்நிலையால கடகராசிக்காரங்க பட்ட மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் ஏராளமான நஷ்டம் அப்படிதாங்க இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த 2023 பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. சனி பகவானை பார்த்து யார் வேணாலும் பயப்படலாம். ஆனா சனி பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட பூரம் நட்சத்திரக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அஷ்டமத்து சனி பகவான் என்றாலும் உங்களுக்கு கஷ்டங்களை தரமாட்டார். மேலோட்டமா பார்த்து சொல்றவங்க அச்சோ அஷ்டமத்துல சனி பகவான் வந்துட்டு அவ்வளவுதாங்க, காலி அடிச்சு நொறுக்கிட்டு வர, பாடா படுத்தி எடுத்துட்டு வரன்னு பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு கடந்து போக முடியாதுங்க. மாறாக கூர்மையா ஷார்ப்பா ரிசர்ச் பண்ணி பார்த்தாக்கா 8ஆம் வீட்டின் அதிபதி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடான 8ஆம் வீட்டிலேயே ஆட்சி பெற்று அமர்வதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரப்போறாருங்க. 2023ஆம் ஆண்டு அற்புதங்கள் நிறைந்த ஆண்டாக அமைந்துள்ளது. பணத்தை லாபத்தை தரக்கூடிய குரு பகவானும் சூப்பர் சப்போர்ட்டுங்க. 5ஆம் பார்வையால பல அற்புதங்களை அள்ளி தர போறாரு. அதனாலதான் என்னதான் சில தாமதங்கள் மற்றும் தடைகள் இருந்தாலும் தன்னம்பிக்கையை இழந்துடாதீங்க. உற்சாகத்துடன் வேலை செய்யுங்க. கிடைக்க வேண்டியது ஸ்லோவா கிடைத்தாலும் கட்டாயம் கிடைத்தே தீரும். இந்த இடத்துல நான் ஏன் ஸ்லோ அப்படின்னு சொல்றேன்னா, சனி பகவான் ஸ்லோவா சுற்றும் ஒரு கிரகம். நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி வேர்வைக்கும் பிரதிபலனை ரிசல்ட்டா அவர் உங்க கை மேல அள்ளி கொடுத்தே தீர்வாருங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு செயலிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அதை சரியான நேரத்துல முடிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல சோம்பல் இருந்தா எப்பயாவது லேசியா ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் குடிங்க. எனக்கு வேலை செய்யறதுக்காவது உடம்புல தெம்ப கொடுங்க அப்படின்னு தண்ணீர் கிட்டேயே வேண்டிக்கும். இது மதம் சமயம் கடந்த பியூர் சயின்ஸுங்க. தண்ணீர் உங்களுக்கு தேவையான புத்துணர்ச்சியை கட்டாயம் கொடுத்தே தீருங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 3ல் 1 பகுதியான 8 மணி நேரத்துக்கு புத்துணர்ச்சியுடன் உங்கள் கடமைகளை வேலைகளை செய்து முடித்தால் நீங்க தாங்க ராஜா. எல்லாமே வெற்றி, ஜெயம், பணம், லாபம், சந்தோஷம், சும்மா தூள் பண்ண போறீங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரையில வேலையில தொழில இருந்து வந்த மன கஷ்டம் பண கஷ்டம் நீங்கும். எதிர்பார்த்த சேலரி இன்கிரிமெண்ட் கிடைத்தே தீருங்க. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனும் கிடைக்கும். படித்து முடித்து நல்ல வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தரமான கை நிறைய சம்பளத்துடன் வேலை கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. எந்த வேலை கிடைச்சாலும் கிடைக்கிற வேலையை புடிச்சு செய்வீங்க. ஒரு சிலர் பார்ட் டைம் ஜாப் செய்வாங்க, பார்ட் டைம் பிசினஸ் செய்வாங்க. இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொட்டி கிடக்குங்க. நீங்க நினைச்சு இறங்கி வேலை செய்ய ரெடி ஆகிட்டீங்கன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க முந்திக்கோங்க, ஆன்லைனுக்கு போங்க. ஒவ்வொரு பீரியடுக்கு ஏத்த போல உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்க கேட்பதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குங்க. கோடி கணக்குல உங்களுக்கு கொடுப்பதற்காக வச்சுக்கிட்டு ரெடியா இருக்கு. அதை கிடைக்கும் வாய்ப்புகள் மூலமா உழைத்து புடுங்கிக் கொள்வது, அட்ராக்ட் பண்ணுவது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. யார் வாக்குறுதிகள் கொடுத்தாலும் நீங்க நம்பாதீங்க. நான் கட்டாயமா திருப்பி கொடுத்துருவேன்னு சொன்னா கூட இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுக்கிற பணம் உங்களுக்கு திரும்பி வரலனாலும் பரவாயில்லை அப்படின்னாக்கா பணத்தை கொடுங்க. நீங்களும் யாருக்குமே வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. சில நேரம் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக மன உளைச்சல் ஏற்பட நேரிடலாம். உங்களுடைய பழைய நண்பர்கள் உறவினர்களை சந்திப்பீங்க. இது உங்களுடைய மனசை இளமையா டென்ஷன் ஃப்ரீயா வச்சுக்க உதவும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஒரு லாங் ட்ரிப், லாங் டூர் போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது குடும்பத்துல பாண்டிங்க, பிணைப்பை வலுப்படுத்தும், சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷமான மனநிலையில இருக்கும் போது தாங்க இந்த பிரபஞ்சம், கடவுள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்கறத கொடுப்பாரு. எப்படி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது உங்களுடைய கையில தான் இருக்கு. பக்கத்து தெருவுல இருக்கிற கோயிலுக்கு போயும் சந்தோஷமா இருக்கலாம், பக்கத்து ஊருக்கு போயும் சந்தோஷமா இருக்கலாம். இன்னையில இருந்து நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்களுக்குள்ள எக்கச்சக்க பாசிட்டிவ் எனர்ஜி பக்காவா கிடைக்குங்க. நீர் ராசி பூஜையை ரெகுலரா பண்ணுங்க. நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஒருவேளை நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு உள்ள போய் நீர் ராசி பூஜை செய்யும் விதம் அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கு, அதை பாருங்க. 10 பைசா செலவு இல்லாம பாசிட்டிவ் எனர்ஜியை வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப உதவுங்க. சரி வாங்க நம்ம விஷயத்துக்கு போவோம். 2023ல உண்மையான அன்பு கிடைக்குங்க. திருமணம் செய்து கொள்ள முயற்சிப்பவர்களுக்கு சில நல்ல வரன்கள் வரலாம். உங்க கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க பேசும் வார்த்தைகள்ல கண்ணியமா கவனமா கனிவா இருங்க. இல்லனாக்கா எல்லாமே தள்ளி தள்ளி போகும். அது காதலா இருந்தாலும் சரி, நிச்சயதார்த்தமா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, எல்லாமே உங்க கைகள்ல உங்க பேச்சுகள்ல தாங்க இருக்கு. ஏன்னா திருமணம் செய்து கொள்ள
இது ரொம்ப ரொம்ப நல்ல நேரங்க. பார்த்து பேசுங்க, பக்கமா முடிங்க. கணவன் மனைவியிடையே நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களின் துணை இவர்களை டென்ஷன் ஆகாம பாத்துக்கிட்டா, சப்போர்ட்டா இருந்துட்டா இவர்கள் வேற லெவல்ல சாதிப்பாங்க. அதே நேரம் கடகராசிக்காரர்கள் அவர்களின் துணையின் தேவைக்கு சிறப்பு கவனம் செலுத்தும் நேரமும் இதுதாங்க. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருதா? வெள்ளிக்கிழமை விரதம் இருங்க, சுக்கிர பகவான் துணையா இருப்பார். இந்த ஆண்டு பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதாரணமா இருக்குங்க. இதுவரை உங்களுக்கு உதவ யாருமே இல்லை என்கின்ற கவலைகளை போக்கி உதவ குரு பகவான், ராகு பகவான் மற்றும் கேது பகவான் நல்ல சப்போர்ட்டா இருக்காங்க. இப்போ உங்களின் தேவைகளுக்கு நண்பர்களும் உதவி செய்வாங்க. சில நேரம் உங்க மனசு பெருசு பெருசா நினைக்க தோணும், வாங்க தோணும், செலவு இழுத்து விட்டுரும். அதனால தேவையான பொருட்களை வாங்கலாம். ஆடம்பர பொருட்களை வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. இல்லைன்னா யோசிச்சு செய்யுங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு செல்ல செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. எதா இருந்தாலும் சரிங்க, உங்க செலவுகளை கவனமா பிளான் பண்ணி பண்ணுங்க. நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்து திரும்பி வராத கடன் இப்போ நிலுவையில் உள்ள பாக்கிகளை திரும்ப பெறலாங்க. உங்கள் நிதி நிலைமை மேம்பட, பண வரவு அதிகரிக்க குரு பகவானுக்கு பூஜை செய்யறது ரொம்ப நல்லதுங்க. வியாழக்கிழமை விரதம் இருப்பது, சுண்டல் தானம் செய்வது உங்களுடைய தொழிலை, உங்களுடைய வேலையை உயர வைக்கும், லாபத்தை இழுக்க வைக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் சூப்பரா இருக்குங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை, வாக்குவாதங்களை கண்டிப்பா அவாய்ட் பண்ணி ஆகணுங்க, தவிர்த்தே ஆகணும். இல்லைனாக்கா குழப்பமான மனநிலையால வேலையில கவனம் செலுத்த முடியாம போகலாம். எப்படியாவது எக்ஸ்ட்ரா டைம் எடுத்தாவது அன்னன்னைய வேலையை அப்பப்பவே முடித்து விடுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய டேலண்ட் என்ன, தகுதி என்ன என்பதை நிரூபிக்கிறதுக்கு உதவும். உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைத்தே தீருங்க. ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த வருஷம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் என்பதால சாப்பிடும் உணவுல கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டு உணவை சாப்பிடுங்க, ஹோட்டல்ல சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. எந்த விஷயத்திலும் டென்ஷன் ஆகாம ஜாலியா கூலா இருங்க. இல்லனாக்கா பிபி இன்க்ரீஸ் ஆயிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்ணார 8 மணி நேரம் தூங்குங்க. மனசார பிடிச்சவங்க கிட்ட பேசுங்க. நல்லா வாய் விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் சிரிங்க. வயிறார பிடிச்ச உணவை சாப்பிடுங்க. காலார ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் ஜாகிங் போங்க. அவ்வளவுதாங்க. உடம்ப ஃபிட்டா வச்சுக்கோங்க. எந்த நோய் கிருமிகளையும் கிட்ட அண்ட விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி தினத்துல நான்வெஜ் சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் உங்களுக்கு நல்லா தெரியும். படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஆண்டா இருக்குங்க. அவங்க எந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் அதுல வெற்றி பெறலாம். வெளிநாட்டு மொழிகளை கற்க இது ஒரு நல்ல நேரங்க. அதன் மூலமா உங்களுக்கு எதிர்காலத்துல வேலை விஷயத்துல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுபமான ராசியான மாசங்கள் அப்படின்னாக்கா April, June, July, August, November மற்றும் டிசம்பர் மாசங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா ஜனவரி, பிப்ரவரி, செப்டம்பர் அப்புறம் அக்டோபர், அவ்வளவுதாங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா குடும்பம், ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய காலகட்டம் இது.
என்னதான் வேலை வேலை நம்ம சுத்தினாலும் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களுடைய உடல் நலனை பாத்துக்க மறந்துடாதீங்க.
ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். ஒரு சிலர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. தூங்கும் நேரத்துல செல்போன் பார்ப்பது, டிவியை பார்க்கறத அவாய்ட் பண்ணுங்க. பேசும்போது கவனமா பேசுங்க. பொய் பேசுறத, மத்தவங்க இல்லாத நேரத்துல அவங்கள பத்தி புறம் பேசுறத அவாய்ட் பண்ணுங்க. யார்கிட்ட பேசுறோம் அப்படின்னு பார்த்து பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, வார்த்தைகளும் ரொம்ப ஸ்பீடா வரும். கவனமா பார்த்து பேசல அப்படின்னாக்கா பிரச்சனையே வரும். அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லைன்னா நட்பு மற்றும் சொந்தங்கள்ல விரிசல் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. பணம் யாருக்கும் எவ்வளவு நெருக்கமானவர்களா இருந்தாலும் கடனா கொடுக்காதீங்க. வேணா ஃப்ரீயா கொடுங்க. ஏன்னா இப்ப கொடுக்குற பணம் உங்களுக்கு திரும்பி வராது. பரிகாரம் அப்படின்னாக்கா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரது ரொம்ப நல்லதுங்க. அறுபடை வீட்டுல உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு வரது ரொம்ப நல்லது.
ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா சக்தியையும் கொடுக்குங்க.
பத்திரகாளி வழிபாடு உங்களுக்கு நன்மை தருங்க. கேட்போருக்கு கேட்கும் வரம் தரும் ஓம்காரி, பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கோரிக்கையை அவர்கிட்ட வைங்க. வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை இல்லைன்னா என்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அன்னைக்கு காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம போவாத நாட்கள்ல தேடுற ஒரே கடவுள் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க காளி அம்மன். அதனால காளி அம்மனை நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கேட்டது கேட்ட மாதிரியே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.